நம்ம மேடையில் பேசும்போது என்ன பேசுகிறது, என்ன பே அப்படிலாம் யோசிக்காதீங்க. இப்போ எப்படி நம்ம வந்து சாதாரணமாக மேடை கீழே ஒருத்தரை பார்த்து பேசும்போது முன்கூட்டியே ப்ரிப்பேர் பண்ணுறீங்களா? உங்கள் நண்பரை பார்க்க போகிறீங்க, நண்பர்கிட்ட நம்ம என்ன பேசுகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது நோட்ஸ் எடுக்கிறீங்களா? எதுவும் கிடையாது. முன்கூட்டியே எதுவும் ப்ரிப்பேர் பண்ணுறீங்களா? பண்ணுறது கிடையாது. அப்போ மேடையில் பேசும்போது மட்டும் ஏன் நோட்ஸ் எடுக்கிறீங்க, ப்ரிப்பேர் பண்ணுறீங்க? அப்போ ப்ரிப்பேர் பண்ணக்கூடாது, முன்கூட்டியே ஒத்திகை பார்க்கக்கூடாது, அப்படியே போய் பேசணும். ஏ எந்தவித கவலையும் இல்லாமல் மேடையில் போனால் உங்களுக்கு நல்லா பேச்சு வரணும். எப்படி சாதாரணமாக மேடை கீழே இருந்து பேசும்போது உங்களுக்கு எப்படி பேச்சு வருதோ அதுபோல் மேடையில் போகும்போது உங்களுக்கு நல்லா பேச்சு வரணும்னா அதுக்கு என்ன பண்ணணும்னா, மேடையில் போய் முன்னாடி நிற்கிறவங்களோட கண்ணை பார்த்து பேசுங்க. அங்கே ஆயிரம் பேர் நின்னாலும் நீங்கள் அங்கே பல பேரோட கண், ஒருத்தர் கண்ணை மட்டும் பார்த்து பேசக்கூடாது. ஒரு ஒரு பத்து பதினஞ்சு இருபது ஒரு அரை மணி நேரம் பேசுகிறீங்கன்னா அங்கே ஒரு இருபது முப்பது பேர் கண்ணையாவது நீங்கள் பார்த்துருக்கணும். ஒவ்வொரு கண்ணையும் உத்து உத்து பார்த்துட்டே போகணும். உத்து உத்து பார்த்தாலே உங்களுக்கு வந்து பேச்சு தானாக வந்துடும். என்ன பேசணும் அப்படி அந்த ஒரு வேகம் அல்லது ஒரு வேகத்தில் எல்லாமே வந்துடும். அந்த கண்ணு கண்ணை பார்த்து பேசினா தான், நீங்கள் உங்கள் முன்னாடி ஒருத்தர் இருக்கார், அவர் கண்ணை பார்த்து பேசலன்னா உங்களுக்கு எப்படி பேச்சு வரும்? முன்னாடி இருக்கிறவர் கண்ணை பார்த்து பேசணும். அதுபோல் தான் உங்கள் முன்னாடி சாதாரணமாக ஒருத்தர் பேசுகிற, உங்கள் நண்பர் பேசுகிறாரு, அப்போ அவரை அவரை பார்த்து தானே பேசுவீங்க. அதே போல் மேடைக்கு போனாலும் அதுதான் விதிமுறை. மேடையில் என்ன, இப்போ முன்னாடி உங்களுக்கு ஒருத்தர் ஒரு நண்பர் இருக்காருன்னா அவரை பற்றி மட்டும் தான் பேசுவீங்க. முன்னாடி அதே இது உங்கள் முன்னாடி நாலஞ்சு பேர் இருக்காங்கன்னா, நான் நாலஞ்சு நண்பர்கள் இருக்காங்கன்னா நாலஞ்சு பேரையும் பார்த்து பேசணும். ஒரு நண்பரை பார்த்து பேசணும் கொஞ்ச நேரம், அடுத்த இன்னொரு நண்பரோட கண்ணை பார்த்து பேசணும், அடுத்து கொஞ்ச நேரம் திரும்பவும் பழைய நண்பருக்கு வரணும், அடுத்து இன்னொரு நண்பர் மூணாவது நண்பரோட கண்ணை பார்த்து பேசணும், அடுத்து நாலாவது நண்பரோட கண்ணை பார்த்து பேசணும். இப்படி நாலு பேருக்கும் ஒரு மதிப்பு கொடுத்து யார் ஆர்வமாக கேட்குறாங்களோ அவங்க கண்ணை பார்த்து பேசணும். இதுதான் வந்து கண்ணை பார்த்து பேசணும் அப்படின்னா எல்லாருக்கும் சரிசமமாக பே பேசணுமா? அப்படி கிடையாது. நீங்கள் ஒரு சாப்பாடு வச்சுருக்கீங்க, அதை யார் சிலர் வேண்டாம் எனக்கு கொஞ்சம் போதும் அப்படின்பாங்க. நீங்கள் ஒரு சாப்பாடு கையில் வச்சுருக்கீங்க, வாழைப்பழம் வச்சுருக்கீங்கன்னு வச்சுங்க, பத்து இருபது வாழைப்பழம் இருக்குது. உங்கள் முன்னாடி நாலு நண்பர்கள் இருக்காங்க. ஒருத்தர் எனக்கு இந்த பழம் ஒரு பச்சை வாழைப்பழம்னு வச்சுக்கோங்க, இந்த பச்சை வாழைப்பழம் எனக்கு ஒன்று போதுங்க, இந்த பழம் எனக்கு பிடிக்காது பிடிக்காதுங்கிறவங்கள்ட்ட நீங்கள் ஒரு பழம் தான் கொடுப்பீங்க. பிடிச்சவங்க எனக்கு இந்த பழம் ரொம்ப பிடிக்குங்கிறவங்கள்ட்ட ரெண்டு பழம் கொடுக்கணும். இல்லை போதும் ஒன்று போதும்னு. அப்போது அதுபோல் நீங்கள் பேசுகிறவங்க பேசும்போதும் யார் அதை ஆர்வமாக கேட்குறாங்களோ, உங்கள் முன்னாடி நாலு நண்பர்கள் இருக்கலாம். அந்த நாலு நண்பர்களில் யார் நீங்கள் பேசுகிறத ஆர்வமாக கேட்குறாங்களோ அவங்க கண்ணை பார்த்து தான் அதிகமாக பேசணும். அதுக்காக அவங்கள பற்றி அவங்கள மட்டுமே பார்த்து பேசக்கூடாது. சிலருக்கு குறைவான ஆர்வம் இருக்கும், அப்போ அவங்களையும் கொஞ்ச நேரம் பார்க்கணும். அந்த ஆர்வத்துக்கு தகுந்தார் மாதிரி போன்ற தான் நீங்கள் வந்து ஒருத்தர். அதுபோல் நீங்கள் மேடையில் நின்று பே பேசினாலும் மேடைக்கு முன்னாடி இருக்கிறவங்க அவங்களோட கண்ணை பார்க்கணும். யாரெல்லாம் ஆர்வமாக கேட்குறாங்களோ அவங்க கண்ணை பார்த்து பேசுனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லா பேச்சு திறன் வரும்.
யார் ஆர்வமே இல்லாமல் பார்க்குறாங்க பாருங்கள், அவங்கள பார்த்து பேசக்கூடாது. பேசினா உங்களுக்கு பேச்சு திறன் வராது. இந்த கண்ணும் கனெக்ட் ஆகணும். அப்போ தான் உங்களுக்கு நல்ல ஆர்வமாக, ரொம்ப ஆர்வமாக பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க கண்ணை பாருங்கள், அப்போ உங்களுக்கு நல்ல பேச்சு திறன் வரும். மேடையிலெல்லாம் பேசும்போது நல்லா பேசணுன்னா யார் நீங்கள் பேசுகிறத அந்த தேடுங்க, அந்த கூட்டத்தில் தேடணும். யார் உங்களுடைய பேச்சை ஆர்வமாக கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் தேடணும். தேடி அப்படி பேசுகிறவங்கள தேடும்போது அவங்கள பார்த்து நல்லா அவங்கள பார்த்து நீங்கள் பேசுனீங்கன்னா நல்லா ஆர்வமாக உங்களுக்கு நல்லா பேச்சு வரும். அப்போ அதுக்காக அவங்கள பார்த்து மட்டுமே பேசக்கூடாது, எல்லாத்தையும் பார்த்து. அப்போ ஆர்வமாக இருக்கிறவங்கள நீங்கள் அந்த கூட்டத்தில் தேடி தேடி பே பேசிக்கிட்டே வரணும். யாருமே இப்போ பெருசாக கிடைக்கல, முதல்ல இருந்தவர் தான் ரொம்ப ஆர்வமாக இருந்தாருன்னா திரும்ப அவர்கிட்ட வாங்க, திரும்பவும் எல்லாம் தேடி பாருங்கள், கண்டிப்பாக கிடைப்பாங்க. இப்படி தான் வந்து மேடையில் பேசும்போது கூட கண்ணை பார்த்து பேசுனீங்கன்னா, அதுவும் ஆர்வமாக கேட்குறவங்க இருக்காங்க பாருங்கள், அவங்க கண்ணை பார்த்து பேசுனீங்கன்னா உங்களுக்கு நல்ல பேச்சு திறன் வரும். இதுதான். மற்றபடி மேடையில் ஏன் பேச்சு ஏன் வந்து இந்த நடுக்கம்லாம் வருது அப்படின்னா, நடுக்கம் வர்றது, பேச பே பே இந்த மாதிரி கனெக்ட் ஆகாமல் கண்ணை பார்த்து பேசாமல் இருக்கும்போது தான் நமக்கு வந்து மேடையில் பேசுகிறது எப்படி அப்படிங்கிறது மறந்து போயிடும். ப்ரிப்பேர் பண்ணி வச்சது மறந்து போயிடும். அப்படி தடுமாற்றம்லாம் வர்றதுக்கு காரணம். அதனால் நீங்கள் மேடையில் பேசினாலும் சரி, கீழே பேசினாலும் சரி, மேடை கீழே உங்கள் நண்பர்கள்ட்டே யார்கிட்டயோ தெரிஞ்சவங்ககிட்ட பேசினாலும் சரி, ஒருத்தர்கிட்ட பேசினாலும் சரி, நாலு பேர்கிட்ட பேசினாலும் கண்ணை பார்த்து பேச பழகிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பேச்சு திறன் சிறப்பாக வரும்.